அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, வருகின்ற புதன்கிழமை கார்த்திகை மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி வருதுங்க. இந்த தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு வாராகி அம்மன் வழிபாடு ஒரு குறிப்பிட்ட முறையில், அதாவது ஐந்து செம்பருத்தி இலைய ஒரு குறிப்பிட்ட முறையில் நம்ம வச்சு வழிபாடு செய்யும் போது கட்டாயம் நம்முடைய கோரிக்கைகள் யாவும் வந்து நிறைவேறும், செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது குறித்து தெளிவான விளக்கத்தோடு ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது தவிர நேற்று இரவு இன்று கார்த்திகை மாதத்தின் சோமவார கிழமை, அதாவது திங்கட்கிழமையாக இருக்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட முறையில் ஒரே ஒரு தீபத்தை நம்மளுடைய பூஜை அறையில் ஏற்றி வைப்பதன் மூலமாக லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும், நல்ல செல்வ செழிப்பு உண்டாகும், வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும் என்பது குறித்து தனி ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான தீபம் ஏற்றக்கூடிய முறை பற்றி தான் சொல்லியிருப்பேன். அது கார்த்திகை மாதம் முழுவதுமே நீங்கள் வந்துட்டு ஏற்றுவதாக இருந்தாலும் அந்த தீபத்தை தாராளமாக ஏற்றலாம். அல்லது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமை, இந்த முறை மொத்தம் நமக்கு அஞ்சு திங்கட்கிழமை இருக்குது. அந்த ஐந்து திங்கட்கிழமையிலையாவது நம்ம அந்த குறிப்பிட்ட தீபம் ஏற்றுறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். இப்போ நான் மேலே சொன்ன அந்த ரெண்டு வீடியோக்களினுடைய லிங்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதத்தின் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. அதுவும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னே வந்து சொல்லலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாத திங்கட்கிழமை அன்னைக்கு சோமவார விரதம் வந்து இருப்பாங்க. கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும், வீட்டில் நல்ல ஒரு நிம்மதி, அமைதி, சந்தோஷம் எல்லாம் நிலவணும், மனம் வந்து தெளிவடையணும் அப்படிங்கிறதுக்காக கார்த்திகையில் மொத்தம் இப்போ அஞ்சு திங்கட்கிழமை வரும் பாருங்க. அஞ்சு திங்கட்கிழமையிலையுமே விரதம் இருப்பாங்க. எந்த மாதிரி விரதம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து ஒரு நேரம் மட்டும் உணவு எடுத்துக்கிட்டு மற்ற நேரத்தில் பால் பழம் வந்து சாப்பிடுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ரெண்டு நேரமுமே வந்து உணவு எதுவுமே எடுத்துக்க மாட்டாங்க. இரவு மட்டும் லைட்டாக பால் பழம் இந்த மாதிரி வந்து சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. இந்த மாதிரி விரதம் இருக்கும்போது நம்முடைய கர்ம வினைகள் நீங்கும், பாவங்கள் போகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கணவன் மனைவி வந்து நல்ல ஒரு ஒற்றுமையான அந்யோன்யமான தம்பதிகளாக வாழ்வாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி விரதம் இருக்கிற சூழ்நிலையில் இல்லைன்னா கூட நான் அந்த வீடியோவில் சொன்ன அந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னாவே சிவபெருமானுடைய பரிபூர்ண அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும், எண்ணியவையெல்லாம் ஈடேறும். சரி, இந்த நாளில் ஒரு டம்ளர் தண்ணீரை நம்ம குறிப்பிட்ட முறையில் நம்மளுடைய வீட்டில் தெளிப்பதன் மூலமாக வீட்டில் இருக்கிற அந்த எதிர்மறை ஆற்றல்கள், கஷ்டங்கள் எல்லாமே வந்து நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் சண்டையும் சச்சரவுமாகவே இருக்கும். மேலும் பணம் வந்து வரதும் தெரியாது, செலவாகிறதும் தெரியாது. அந்த அளவுக்கு வந்துட்டு தண்ணி மாதிரி செலவாகுது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இவை தவிர மனசில் தேவையில்லாத ஏதாவது ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வேலையை கரெக்டாகவே வந்து பண்ண முடியாது. அதில் ஏதாச்சும் ஒன்று யோசிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி குழம்பின மனநிலையிலேயே வந்துட்டு இருப்பாங்க. இவை தவிர பண வரவில் வந்துட்டு நிறைய தடைகள் வந்து ஏற்படும். நமக்கு வர வேண்டிய பணமாக இருந்தாலும் சரி, இல்லை நாம் யார்கிட்டயாவது கடனாக கேட்டிருக்கோம், ஒரு எமர்ஜென்சிக்குன்னு கேட்டிருக்கோம், அவங்க வந்து நமக்கு தர மாதிரி இருந்தாலும் நிறைய வந்துட்டு ஒரு ரூல்ஸ் போடுவாங்க. நம்மளுக்கு தரத்துக்கே அவங்களுக்கு வந்து விருப்பம் இருக்காது. கரெக்டான டைமுக்கு நமக்கு வந்து பணம் கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். இந்த மாதிரி பண கஷ்டம் நீங்க, மன கஷ்டம் நீங்க, கவலைகள், கஷ்டங்கள், வீட்டில் உள்ள அத்தனை எதிர்மறை ஆற்றலுக்கும் நீங்கிறதுக்கு இந்த பரிகாரத்தை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. இதை பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் செய்கிற மாதிரி இருக்கும். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க, சாப்பிட்டுருந்தீங்கன்னா இதை வந்துட்டு நீங்கள் செய்ய வேண்டாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் நீங்கள் இதை வந்துட்டு செய்ய வேண்டாம். மேலும் பெண்கள் பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டாம். இப்போ வீட்டில் கணவர் வந்து செய்யறதுக்கு விருப்பப்பட்டார் அப்படிங்கும்போது அவர்கிட்ட சொல்லி இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப விசேஷமான நாளாக இருக்குது. அதாவது இரவு ஏழு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு மேலே நமக்கு திருவாதிரை நட்சத்திரமும் இன்றைக்கி வந்து தொடங்குது. இந்த திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு உரிய ஒரு நட்சத்திரம். இது அவருக்கு உரிய திங்கட்கிழமை நாள்லேயே வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் நீங்கள் இரவு எட்டு மணிக்கு மேலே இதை செஞ்சிங்கனாலும் சரி, இல்லை இப்போ வீடியோ பார்த்த உடனேயுமே நீங்கள் செஞ்சிங்கனாலும் சரி, நல்ல பலன் வந்து கிடைக்கும். இது சாதாரணமாக வரக்கூடிய திங்கட்கிழமை கிடையாதுங்க. கார்த்திகை மாத திங்கட்கிழமை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, விசேஷமானது. சரி, இது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தலாமா? இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் சுத்தமான தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளர் வந்து சில்வராக இருக்கலாம், கண்ணாடியாக இருக்கலாம், மண் பாத்திரமாக இருக்கலாம், ஏதாவது ஒன்று வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் மட்டும் வந்துட்டு அவாய்ட் பண்ணுங்கள். தண்ணீர் வந்து நல்ல ஒரு குடிக்கிற தண்ணீரே வந்துட்டு நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு எச்சில் படாத தண்ணீர் உங்கள் வீட்டில் பயன்படுத்தாமல் வச்சுருக்கீங்க ஒரு குடத்துலங்கும்போது அதுலேருந்து எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ இதை எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் வந்துட்டு கொஞ்சம் திருநீர் வந்து நீங்கள் கொட்டிக்கோங்க. கொஞ்சம் அப்படிங்கிறது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு திருநீர் வந்து நீங்கள் கொட்டிக்கோங்க. சிவபெருமான் பார்த்தீங்கன்னா விபூதி பிரியர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் சந்திர பகவானுக்கு தானியம்னு பார்க்கும்போது அரிசி உகந்தது. அதே போல் நீர்க்காரகன்னு சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம தண்ணீரையும் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தியிருக்கோம். இப்போ இந்த திருநீர் அந்த தட்டில் வந்து போட்டுட்டு கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு உங்களுடைய ஆள்காட்டி விரலாலேயோ, அதாவது பாயிண்டிங் ஃபிங்கராலேயோ அல்லது மோதிர விரலாலேயோ, ரிங் ஃபிங்கராலேயோ இந்த திருநீரில் நீங்கள் ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் எழுதணும். எத்தனை முறை எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று முறை எழுதுங்க. அதாவது எழுதுனதுக்கு மேலேயே வந்துட்டு நீங்கள் ஓம் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. எழுதி முடித்த கையோட கையெடுத்து கும்பிட்டு ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை வந்து சொல்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது ரொம்ப சிம்பிளான மந்திரம் மந்திரங்கிறதுனால நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே வந்துட்டு சொல்லிடலாம். இப்போ நம்ம முன்னாடி தண்ணீரையும் வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தையும் சொல்லும்போது நம்ம சொல்கிற மந்திரத்தை வந்துட்டு இது நல்லா வந்து உட்கிரகிச்சு வச்சுக்கும். மேலும் இந்த விபூதியில் நம்ம ஓம்னு எழுதியிருக்கோம் பாருங்கள், இதுக்கு தனி சக்தி வந்து உண்டு. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த திருநீரில் கொஞ்சம் மட்டும் எடுத்து இந்த தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் கலந்துக்கோங்க. இன்னும் கொஞ்சத்தை நீங்கள் ரெகுலராக வந்துட்டு விபூதி வைப்பீங்க இல்லையா, அந்த டப்பாவில் வந்துட்டு போட்டு வச்சுருங்க. அதாவது தினந்தோறும் நெற்றியில் இடுத்து இடுவதற்கு வசதியாக இருக்கிற மாதிரி நீங்கள் போட்டு வச்சுருங்க. இதில் கொஞ்சம் மட்டும் இந்த தண்ணியில் கலந்துட்டு இப்போ ஒரு துளசி இலை கொண்டோ இல்லை மாவிலை கொண்டோ இல்லை வேப்பிலை உங்கள் வீட்டில் மரம் இருக்குது அப்படிங்கும்போது அதை கொண்டோ உங்களுடைய வீடு முழுக்க வந்து இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் தெளித்து விடுங்க. எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிலைவாசல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. நிலைவாசல்ல இருந்து அப்படியே வீட்டுக்குள்ளே வந்து பூஜை அறை, கிச்சனில், டைனிங் ஹாலில், ஹாலில் ரெண்டு பெட்ரூம் இருந்தால் ரெண்டு பெட்ரூம் எல்லா பக்கத்துலேயுமே வந்துட்டு இந்த தண்ணீர் வந்து தெளித்து விடுங்க. குறிப்பாக மூலை முடுக்குகளில் தான் வந்துட்டு துஷ்ட சக்திகள் வந்து அண்டி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த இடத்துல கட்டாயம் வந்து இதை நீங்கள் ரெண்டு சொட்டாவது வந்து தெளிச்சு விடுங்க. மறக்காமல் உங்கள் மேலேயும் வந்துட்டு இதை நீங்கள் தெளிச்சுக்கோங்க. உங்களுடைய கணவர் மேலே, குழந்தைங்க மேலே, எல்லாத்து மேலேயுமே வந்துட்டு லைட்டாக இதை நீங்கள் தெளிச்சு விடுங்க. இப்படி நீங்கள் தெளிக்கும் போது நீங்களும் வந்துட்டு ஓம் நம சிவாயன்னு சொல்லிட்டு தெளிங்க, அவங்களையும் வந்துட்டு சொல்ல சொல்லுங்க. இதில் இன்னுமே உங்களுக்கு மீதி தண்ணீர் இருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த தண்ணீர் வந்து நீங்கள் செடி கொடிகள் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அங்கேயோ இல்லை மரத்துக்கடியிலையோ வந்துட்டு நீங்கள் ஊற்றிருங்க. மற்றபடி வாஷ் பேசன் சிங்கில் வந்துட்டு இந்த தண்ணீரை வந்து நீங்கள் ஊற்றாதீங்க. ஒருவேளை சூழ்நிலை காரணமாக உங்களால் இன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்யவே முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் வரக்கூடிய திங்கட்கிழமை அன்னைக்கு தாராளமாக வந்துட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். மொத்தத்தில் கார்த்திகை மாதம் முடியறதுக்குள்ளே மொத்தம் அஞ்சு திங்கட்கிழமை வரும். அந்த அஞ்சு திங்கட்கிழமையில நீங்கள் அஞ்சு திங்கட்கிழமையுமே செஞ்சீங்கனாலும் ஓகே தான், அல்லது குறைந்தது ஒரு வாரமாவது செஞ்சீங்கனாலும் அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான சக்தி வாய்ந்த இந்த பரிகாரத்தை எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.